Welcome to Tamil Cinewood. G V M அவர்களுடைய ஜோஸ்வா இமைப்போல் காக்க திரைப்படம் வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் யூஏ சான்று கொடுத்துருக்கிறதா படக்குழு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம் வெளியாகி பதினாலு வருடம் ஆச்சு. இதை கொண்டாடுற வகையில் இந்த படத்தை மீண்டும் தியேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ரசிகர்கள் இதை வைரலாக்கிட்டு இருக்காங்க. மேலும் கில்லி திரைப்படத்தை வருகின்ற ஏப்ரல் பதினேழாம் தேதி மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா அதிகாரப்பூர்வமாக படக்குழு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. கில்லி திரைப்படம் Vijay ரசிகர்களுடைய ஃபேவரட் திரைப்படமாக இருக்குது. இந்த படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இயக்குனர் அருண் மாதேஸ்வர் அவர்கள் இளையராஜா அவர்களுடைய பயோபிக் திரைப்படத்தை இயக்க போறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. தனுஷ் அவர்கள் இளையராஜா அவர்களுடைய பயோபிக் திரைப்படத்துல ஹீரோவா இளையராஜாவா நடிக்க போறார். ஸோ இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் தேடும் படத்துல இளையராஜா இருந்தார். தற்போது அருண் மாதேஸ்வர் அவர்கள் இளையராஜா அவர்களுடைய பயோபிக் திரைப்படத்தை இயக்க போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரெண்டு மாதம் இளையராஜா கூட டிராவல் பண்ணி இந்த படத்துடைய கதையை எழுதி அதன் பிறகு இந்த படத்தை இயக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய அடுத்த படத்துடைய மாசான அப்டேட் வெளியாயிருக்கு. மாரி செல்வராஜ் அடுத்தபடியாக துருவ் விக்ரம வைத்து துருவ் விக்ரம் அவர்களுடைய மூன்றாவது திரைப்படத்தை இயக்க போறார். இந்த படத்துடைய ஷூட்டிங் தூத்துக்குடியில மார்ச் பதினைந்தாம் தேதி தொடங்க போது. ஒரே ஷெடியூல்ல எண்பது நாள்ல இந்த படத்தை எடுக்கிற ஐடியால படக்குழு இருக்காங்க. பாரஞ்சித் அவர்களுடைய நீலம் ப்ரொடக்ஷன் தயாரிப்புல இந்த படம் கபடி பிளேயர் வானதி கணேசனுடைய பயோபிக் திரைப்படமா உருவாகுது. நடிகர் தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய கேரக்டர் ரிவீல் போஸ்டரை ஒவ்வொரு நாளா படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த படத்துல முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்க வரலட்சுமி அவர்களுடைய கேரக்டர் ரிவீல் போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. மேலும் தனுஷ் தற்போது அவருடைய ஐம்பத்தி ஒன்னாவது திரைப்படத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்கார். இந்த படம் சேகர் கம்முலா இயக்கத்துல தனுஷுக்கு பேரா ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறாங்க. மேலும் இந்த திரைப்படத்துல முக்கியமான ரோல்ல நாகார்ஜுனா நடிக்கிறாங்க. தற்போது ராஷ்மிகா நாகார்ஜுனா தனுஷோடைய போர்ஷனை ஹைதராபாத்ல படக்குழு எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. நடிகர் சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி மூணாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தள்ளி போயிட்டே இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் கங்குவான் திரைப்படத்துடைய டப்பிங் ஒர்க் தானா. கங்குவான் திரைப்படத்துடைய டப்பிங் ஒர்க்கு கூடிய சீக்கிரமா சூர்யா முடிச்சுட்டு அடுத்தபடியாக சூர்யா அவர்களுடைய நாற்பத்தி மூணாவது திரைப்படத்துல சூர்யா நடிக்க போறார். இந்த படத்துடைய முதல் கட்ட ஷூட்டிங் மார்ச் இரண்டாவது வாரம் மும்பையில் உள்ள அமெரிக்கன் காலேஜில் தொடங்க போரு. இந்த ஷூட்டிங்ல சூர்யா, துல்கர் சல்மான், நசரியா போன்ற நடிகர்கள் கலந்துக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் சுதா கொங்கரா இயக்கத்துல துல்கர், நசரியா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. ஜி பிரகாஷ் இசையமைப்புல இந்த திரைப்படம் மிகப்பெரிய பொருள் செலவுல உருவாகுது. நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய Thg Life திரைப்படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங்கை படக்குழு சோபியால போய் எடுக்க போறதாகவும் படக்குழு இந்த மாதம் சோபியா பறக்க போறாங்க. ஸோ அங்கே கமலஹாசன், ஜெயம் ரவி, த்ரிஷாவுடைய முக்கியமான போர்ஷனை படக்குழு எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்துடைய ஷூட்டிங் இந்நேரம் முடிஞ்சிருக்கணும். ஆனால் இன்னும் இந்த திரைப்படத்துடைய பத்து சதவீத ஷூட்டிங் பெண்டிங்ல இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. Rajinikanth தற்போது சின்ன கேப் எடுத்துட்டு பயணம் மேற்கொண்டிருக்கார். ஸோ அடுத்தபடியாக ரஜினி மார்ச் இரண்டாவது வாரம் வேட்டையன் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல கலந்துக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்தின் செட் ஒர்க் மற்றும் பண பிரச்சனை காரணமாக இந்த படத்தோடைய ஷூட்டிங் தள்ளி போயிருக்கான். இந்த திரைப்படத்தை ஏப்ரலுக்குள்ளே எடுத்து முடிக்கிற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. தளபதி Vijay அவர்களுடைய தி கோட் திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே எடுத்து முடிக்கிற ஐடியால படக்குழு விறுவிறுப்பாக ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் வருகின்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட் வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. அது இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலாக இந்த படத்துடைய மிரட்டலான டீசரை படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ குறித்து கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.